அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திரும்பவும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காரியம், தூத்துக்குடி Nazareth திருமணத்தில் நடந்த ஒரு ஊழல் என்று தான் நான் சொல்வேன் அதை. அதாவது இதுவும் SDK Rajan அவர் காலத்துல 2021ஆம் ஆண்டு Nazareth தில் உள்ள ஆர்ட் ஸ்கூல் காம்பவுண்டு இடத்த 2.75 ஏக்கரா சம் ஏக்கர்ஸ், நான் அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இந்த சைட் ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன். டாக்டர் கமலி, adk jeyaseelan பழைய திமுக எம்பியாக இருந்தார். இவர்கள் எனக்கு விரோதமானவர்கள் அல்ல. எனக்கு என்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் டெலிவரி பார்த்தது டாக்டர் கமலி அவங்க தான், உறவினர்கள் தான். ஆனாலும் ஒரு தவறு நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. என்ன நடந்தது என்றால், 98 வருடத்திற்கு லீஸுக்கு அந்த இடத்த பள்ளிக்கூடத்தை ஆர்ட் ஐடிஐன்னு ஒரு இருந்தது, அந்த இடத்த லீஸுக்கு வாங்கி இவர்களுக்கு சொந்தமான ட்ரஸ்ட் மூலம் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவதற்கு வாங்கியிருக்கிறாங்க. இதை ஆக்சுவலா பார்த்தா இது டிடிடிஏ சொத்து. TND சும்மா தற்செயலா நாங்க சும்மா அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு அன்ரெஜிஸ்டர்டா தான் வச்சிருக்குது. இது சிஎஸ்ஐடிஏக்கு சொந்தமும் கிடையாது டிடிடிஏ ப்ராப்பர்ட்டிஸ்லாம். ஆனா CSITA சேல் டீடு போட்டது போல கிளர்ஜி செக்ரட்டரி எல்லாரும் கையெழுத்து போட்டு என்ன பண்ணிருக்காங்க, லீஸுக்கு என்று சொல்லி 98 வருடம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, 98 வருடம் என்றால் என்ன? இவங்க adk jeyaseelan காலம் முடிந்து, அவங்க பிள்ளைகளுடைய காலம் முடிந்து, பேர பிள்ளைகள் காலத்துல தான் அந்த டீல் முடியும். அப்பவும் அதுல என்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்கன்னா, வருடத்திற்கு 5000 வாடகை, 50,000 இவங்க கான்ட்ரிபியூஷனா கொடுத்தது போல காட்டியிருக்காங்க. இதை விசாரிக்கும் போது இது ஏற்கனவே செனாடுல இருந்து ஜெனரல் செக்ரட்டரி இது ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் இந்த பத்திரம் கேன்சல் செய்யப்படவில்லை என்று தெரியப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு பக்கம் டிடிடிஏ சொத்தை இப்படி லீஸ் கொடுத்தது தவறு, TND டயசிஸ்ல இருந்து கொடுத்த தவறு, CSITA இருந்து கொடுத்தது தவறு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதைத்தான் ஜெனரல் செக்ரட்டரி சென்னையில தான் கொடுத்தாருன்னு சொல்லி நாங்க சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்றைக்கு Nazareth ல ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், திருச்சபை மீது அக்கறை உள்ளவர், அவரிடம் நான் விசாரித்த போது அவர் சொல்றாங்க, வேலை ஒன்று நடக்கப்படவில்லை, பட் அந்த பத்திரம் அவங்க பேர்ல தான் இருக்குது என்று சொல்றாங்க. அப்ப நான் சொல்ல, நீங்க திருச்சபைக்காரங்க, நீங்க எல்லாரும் இறங்குங்க. நான் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, எங்க Thoothukudi Nazareth திருமணத்துக்கு மாத்திரம் நான் சொல்லல, திருநெல்வேலி திருமணம் மற்றும் 24 திருமணத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகளுக்கு தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ அவர் சொல்றாரு, இப்ப Nazareth ல எல்லாரும் போராடி போராடி ஓஞ்சிட்டாங்க, அது எதுக்கு நீ கோயில்ல போய் சண்டை போட்டு எடுக்கணும்? நான் சொல்லி சண்டை போட சொல்லவில்லை. திருச்சபை சொத்துக்களை தவறான வழியிலே ஒரு சுய மனிதர், ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு உரிமையாக்கும் பொழுது நீங்கள் அதை எதிர்த்து நின்று கேட்க வேண்டும். சரி, இப்ப நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். இப்ப Nazareth திருமணத்தில் உள்ள அந்த ஸ்கூல், ஆர்ட் ஸ்கூல் வந்து யாருடைய சொத்து? டிடிடிஏ சொத்தா, CSI சொத்தா, எஸ்பிஜி சொத்தா? உங்களுடைய என்னுடைய சொத்து. நம்முடைய முப்பாட்டனார்கள் அவங்கெல்லாம் அவங்க பணம் போட்டு, அவங்க பணம் ஏறி சம்பாதித்து அவங்க பணம் போட்டு கட்டின இடம்.
அப்போ இது நம்ம சொந்த ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கு ஆளுகிறவர்கள் ஒரு 3 வருஷம் எலெக்ஷன் பண்ணி ஆள்றாங்க, அதுக்கு அவங்க சொந்த ப்ராப்பர்ட்டி கிடையாது. திருச்சபை பிள்ளைகள் அனைவருக்கும் அந்த பள்ளிக்கூடம், மர்காசிஸ் பள்ளிக்கூடம், மர்காசிஸ் காலேஜ், சர்ச்சு, ஆர்ட், அந்த ஐடிஐ இடம் எல்லாமே சிஎஸ்ஐக்கு என்னெல்லாம் சொந்தம், டிடிடிக்கு என்னதோ அவை எல்லாம் நம்முடைய சொந்த ப்ராப்பர்ட்டி. அதான் அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்க அப்படி தட்டி கேட்காம விடக்கூடாது. இல்ல எதுக்கு வீணா வம்பு? நான் சொன்னேன் கேளுங்க, திருச்சபைக்குள்ள சென்று நீங்கள் கையாடல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பணம் கிடைக்கிறதுக்கு உள்ள இறங்குனீங்கன்னா உங்களுக்கு சாபம் வரும். அதே மாற்று வழியா நான் சொல்கிறேன், நீங்க திருச்சபை சொத்துக்களை திருடுகிறவர்களை கையை பிடித்து நிறுத்துனீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு 1000 வருஷம் 1000 தலைமுறைக்கு ஆசீர்வாதம் வரும். அதனால இந்த டிடிடிஏவே ஒரு கூட்டமைப்பு தான். எஸ்பிஜி சபை, லண்டன் மிஷன், அதுக்கப்புறம் சிஎம்எஸ், இதெல்லாம் ஒரு கூட்டமைப்பு சேர்ந்து தான் டிடிடிஏ. அப்ப இந்த டிடிடிஏக்கு சொந்தமான ரைட்ஸ் உள்ள அந்த ப்ராப்பர்ட்டியை சிஎஸ்ஐல டிஏல இருந்து பத்திரம் போட்டது ஒரு தவறு. ரெண்டாவது, இந்த லீஸை கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணவில்லை என்றால் நான் ஐஜியை பார்த்து டிஐஜியை பார்த்து பெட்டிஷன் கொடுத்து அதை கேன்சல் பண்ணுவேன். இப்போ இந்த டாக்டர் கமலிக்கோ அவர் ஏடிகே ஜெய்சனுக்கோ நான் விரோதி கிடையாது. இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். திருநெல்வேலியில ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனை, பெல் மருத்துவமனை இருக்குது. அப்போ இந்த பெல் குடும்பத்தார் வந்து ஒரு பில்டிங்கை கட்டி கொடுத்து எல்லாம் வசதி செய்து டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்க, இடத்தையும் கொடுக்குறாங்க. அவங்க பெயர் வைக்கப்படுகிறது பெல் மருத்துவமனை. ஆனால் அந்த பெல் குடும்பத்தில் உள்ள யாராகிலும் அங்க நிர்வாகிகளோ பொறுப்புலே இல்லை. அதே போல ஜெயராஜ் அன்னபாக்கியம், அவங்க ஜெயராஜ் நாடார் அன்கோ, அவங்க தான் ஸ்பான்சர்ஸ் பண்றாங்க. பண்ணி அதுல ஒரு இன்னைக்கு மகத்தான ஒரு மருத்துவமனை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் குடும்பத்தின் ஆதிக்கம் அந்த மருத்துவமனையில் இல்லை. இப்போ adk jeyaseelan 50 லட்சம் ரூபாய் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாருன்னா கொடுக்கட்டு, welcome, அவர் பெயரை வச்சுக்கலாம், adk jeyaseelan பள்ளிக்கூடங்கன்னு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டியை அவங்க சொந்த குடும்ப ட்ரஸ்டுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அதான் தவறு. அந்த ட்ரஸ்ட்ல பொதுமக்கள் இல்லையே, சொந்த குடும்பத்தினர் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள், அந்த அம்மா, டாக்டர் அம்மா எல்லாரும் தான் இருக்கிறாங்க. அப்ப இது ஒரு தனிப்பட்ட சொத்து தான். ட்ரஸ்ட்னா என்ன ஒரு பெரிய இதா? நீங்க போய் ஒரு 2000 ரூபாய் கொடுத்தா ஒரு ஆடிட்டர் பதிவு செய்து கொடுப்பார். இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்று வைத்துக் கொண்டுதான் அவருடைய பிளாக் மணியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டா சொல்லுவாங்க, அது எங்க பேர்ல இல்ல, ட்ரஸ்ட் பேர்ல இருக்கு. ட்ரஸ்ட் என்னங்க? நீங்க மேனேஜிங் ட்ரஸ்ட் நினைச்சா என்னன்னாலும் செய்யலாம். ஆகையினால இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு இதை தாரவாத்து கொடுத்தது பெரிய தவறு. அதை நிறுத்திவிட்டார் என்று நான் கேள்விப்படுகிறேன். பத்திரப்பதிவில் அது தடை செய்யப்பட வேண்டும்.
அதுக்கு நான் முயற்சி எடுக்க போகிறேன். ஒருத்தர் வந்து ஒரு திருச்சபைக்கு கொடுக்குறாங்க, ஸ்பான்சர் பண்ண அவங்க பெயரை போடலாம். ஆக்சுவலா பெயர் போடக்கூடாது என்று சொல்வதுதான் நல்ல நியாயம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு டொனேஷன் தரேன், ஆனால் என் பெயர் தெரியக்கூடாதும்பாங்க. அதுதான் வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது. சரி, சிலவங்க பெயர் போடணும்னு ஆசைப்படுவாங்க, போட்டுட்டு போட்டு, பட் அந்த ப்ராப்பர்ட்டி அவங்க குடும்பத்தினுடைய ட்ரஸ்ட்டுக்கு செல்லக்கூடாது. அந்த ட்ரஸ்ட் டீடை வாசித்து பார்த்தா வருஷத்துக்கு 5000 கட்ட வேண்டும், 98 வருஷம் லீஸ் இருக்கிறது, 98 வருடம் முடிந்த பிறகு அது ரினியூவல் பண்ணலாம். அப்ப நானும் இருக்க மாட்டேன், என் பிள்ளைகளும் இருக்க மாட்டாங்க, நீங்க இதுல கேட்டுக்கொண்டிருக்க யாருமே இருக்க மாட்டீங்க. அதற்கப்புறம் அரசு என்ன சொல்லுது, ஒரு இடத்துல 10 வருஷம் வாடகைக்கு இருந்தாலே அது நிரந்தரமா அவங்களுக்கு சொந்தமா இருக்கலாம், அவங்களை காலி பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருக்குது. அப்ப 98 வருடம்ங்கிறது நிரந்தரமா அவங்களுக்கு தான் அதுக்கு ஓனர். அடுத்த நாள் இதுல நம்ம பேசிக்கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருக்க ஒருவரும் இன்னும் 98 வருடம் இருக்க போவது இல்லை. ஒருவேளை இந்த காணொலி வேணா நான் இறந்த பிறகு அது ரெக்கார்டிக்கெல்லாம் இருக்கலாம். ஆகையினால நான் அன்பா சொல்ற கேளுங்க, எந்த திருச்சபை பிள்ளைகளும் திருச்சபைக்குரிய சொத்து உங்க பாஸ்டேட் ஏரியாக்குள்ள என்ன சொத்து இருக்குதோ அது உங்க வீட்டு சொத்தா கருதி அதை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய என்னுடைய கடமை. அதை கண்டுக்கிடாம விட்டுறாதீங்க. கண்டிப்பா நம்ம செயல்படணும். இப்படி எல்லா திருமணத்தில் உள்ள குளறுபாடுகளையும் நம்ம நீக்க போகிறோம். அதே போல அவர் SDK Rajan 2 post போடுறது இப்ப ரெக்கார்டிங்ல எனக்கு வந்துட்டு, ஒன்னு தன்ராஜ் சாமியுடைய மகளுக்கு Nazareth காலேஜுக்கு மெர்காஸ் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு Martin செனாடு மேனேஜருடைய மனைவி சென்னையில சங்கம் கட்டுறாங்க, சென்னை சபை விசுவாசி, அவளுக்கு எங்க போட்டிருக்காங்க, இது போப்ஸ் காலேஜில் உதவி பேராசிரியர் பதவி கொடுத்துருக்காங்க. இது இரண்டையும் ஆதாரங்கள்லாம் எடுத்து என் கையில் இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கை கம்ப்ளைண்ட், கவர்னர் கம்ப்ளைண்ட், யாரு நம்ம chancellor, vice chancellor Manonmani university complaint கொடுத்து வேலையை விட்டு தூக்குவோம். ஏதோ இப்படி குலைச்சிக்கிட்டு இருக்கோம் மாத்திரம் நினைக்காதீங்க. இது வந்து வெளியே மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதற்கு இந்த வீடியோ. அடுத்த கட்டம் செயல்பாட்டில் இறங்கி கொண்டிருக்கிறேன். எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கும். இனி வரும் நாட்கள்ல எந்த ஒரு திருடர்களும் திருச்சபை சொத்துக்களை தொட விடமாட்டோம். லஞ்சம் வாங்கி போஸ்டிங் போட விடமாட்டோம். அது பிஷப்பா இருக்கட்டும், லே செக்ரட்டரியா இருக்கட்டும், SDK இருக்கட்டும், கிப்சரா இருக்கட்டும், எவரா இருக்கட்டும், இனி அது நடக்காது. இனி நடக்கவே நடக்காது. சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ண விடமாட்டோம். காட்ஃப்ரே நோபல் இறங்கின ஒரே ஒரு காரணம், சொத்துக்களை விற்க விடமாட்டோம். அதே போல ஏழை நடுத்தர மக்களுக்கு வேலை வாய்ப்பு எந்த நயா பைசா டொனேஷன் இல்லாம, லஞ்சம் இல்லாம, கைக்கூலி இல்லாம அந்த பிள்ளைகளுக்கு வருஷப்படி வேலையை வாங்கி கொடுக்கணும். இதுதான் என்னுடைய தலையாய கடமை. அதுக்கு அடுத்த கட்டம், திருச்சபையில ஆன்மீகத்துல எல்லா போதகர்களும் ஊழியத்தை விரைவாய் செய்ய வேண்டும். உபதேசியார், போதகர்கள், போதகருடைய மனைவிமார் எல்லாரும் ஊழியம் செய்ய வேண்டும். திருச்சபையில ஆத்துமாக்கள் பெருக வேண்டும். இன்றைக்கு பெண்டிகாஸ்ல போறாங்க, டக்கு டக்குன்னு ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணி சபையை விருத்தி ஆக்கிட்டே போறாங்க. ஆனா நம்ம குட்டி போட்டு பிள்ளை பெத்து பெத்து தான் பெருகுது. அதையும் பெந்தகோஸ்தக்காரன் இழுத்துட்டு போயிடுறான் திருடி.
அப்போ இனி ஊழியம் நீங்க செய்ய வேண்டும், ஆத்தும ஆதாயம் பண்ண வேண்டும், திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். எல்லா திருச்சபைகளுக்கும் இனி இப்ப பாஸ்டேட் ஆக்கிட்டாங்க, அந்த பாஸ்டேட்ல இருந்து திரும்ப கிளை சபைகளை உருவாக்க வேண்டும். இதை நாம் மும்முரமாக செயல்பட வேண்டும். துதி ஆராதனையை ஏதோ 5வது வாரம் வைத்திருக்காங்க. அது ஒவ்வொரு வாரமும் அந்த பிரசங்கத்துக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷம் எல்லாரும் கைகளை தட்டி பாடி மனவிட்டு அழுது ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நேரத்தை நான் ஒதுக்குவோம். திடப்படுத்தல் அன்றைக்கு எல்லாருக்கும் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் கொடுக்கப்படும். இவைகளெல்லாம் மாற்றுவதற்கு தான் காட்ஃப்ரே வந்திருக்கிறேன். அதே போல சிஎஸ்ஐல இருந்துட்டு பெண்டிகாஸ்டலுக்கு ஒர்ஷிப்காக போறேன், அங்க போயிட்டு நாங்க வந்துக்கிடுவேங்கிறவங்களாம் அதுக்கப்புறம் நிரந்தரமாக திருச்சி போட்டு நீக்கப்படுவார்கள். அந்த டேஸ்ட், அந்த அந்த பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்கக்கூடிய அனுபவத்தை நம்முடைய திருச்சபையில கொண்டு வருவோம். அதுக்காக ஆர்டர் ஆஃப் சர்வீஸை நீக்க போறது இல்லை. அது பிரமாதமான ஒரு ஆராதனை. ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் நடந்து அப்புறம் பிரசங்கத்துக்கு முன்னாடி ஒரு 15-20 நிமிஷம் மக்கள் எழும்பி தன் கவலையெல்லாம் மறப்பதற்கு கைகளை தட்டி உற்சாகமா பாடி தேவனை தொழுது கொள்வதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குவோம். அப்படி நடத்துறதுக்கு போதகருக்கு திறமை இல்லை என்றால் வெளியே இருந்து கூட சபையிலிருந்து ஒரு வாலிப பையனை எடுத்து நடத்த சொல்லலாம். அந்தந்த சபையில எல்லாரும் இருப்பாங்க. அவங்கள நீங்க தம்பி நீ வந்து நடத்துங்க, ஏமா நீங்க வந்து அந்த ஆராதனையை நடத்துங்கன்னு சொன்னா அவங்க அழகா நடத்துவாங்க. அதனால இனி தனியார் சபைகளுக்கு போறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி கம்ப்ளீட்டா நிறுத்த வேண்டும். ஏன்னா அந்த டேஸ்ட்டை நம்ம திருச்சபையில கொடுக்கும்போது அவங்க அடுத்த சபைக்கு போக வேண்டிய சூழ்நிலை கிடையாது. ஆகவே எல்லாரும் ஒன்றுபடுவோம். திருச்சபை சொத்துக்களை விற்பது, லீசு கொடுப்பது எல்லாம் ஒன்றுதான். அதை நாம் எதிர்த்து நின்று முடக்க வேண்டும். எல்லாரும் கைகோர்த்து நிற்போம். இப்ப தூத்துக்குடி டைசிலாம் சொல்றேன், அதான் நான் பாருங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, SDK Rajan அணின்னு. அப்படிலாம் நான் ஒரு அணியும் கிடையாது. அவர் என் மனைவிக்கு நெருங்கிய உறவினர், என் மனைவியுடைய பெரியப்பாக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி பிள்ளைகள் தான். யார் SDK Rajan குடும்பமா இருக்கட்டும், தன்ராஜ் சாமுவேல் குடும்பமா இருக்கட்டும். அதற்காக அநீதிக்கு நான் கைக்கூலியா போக முடியாது. இது வரைக்கும் நான் அவங்ககிட்ட ஒரு ரூபா வாங்கி குடிக்கல, ஒரு காஃபி டீ கூட, ஒரு வடை கூட அவங்ககிட்ட நான் எந்த ஆதாயமும் அடையலை. எலெக்ஷனுக்கு அவங்க எதுவும் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணலை, நாங்கள் போய் அதுக்காக கெஞ்சிக்கிட்டு போய் நிற்கவும் இல்லை. கேட்டீங்களா? எதுவுமே, அதாவது அநீதி வரும் பொழுது மாத்திரம் தான். இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, நீங்க அவரு அணியில இருந்தீங்க. எவ்வொரு அணியுமே கிடையாதுங்க. நான் தேவனுடைய அணி, ஆன்மீக அணி. நான் முதல்ல இருந்தே இதை தான் போட்டுட்டு இருந்தோம், ஆன்மீக அணின்னு தானே போட்டிருந்தோம். நான் SDK Rajan அணின்னு போட்டிருந்தேன், அப்படி போடவே இல்லையே. ஆரம்பத்திலிருந்தே CSITA, tdta, TND spiritual wing, ஆன்மீக அணி. அதனால இப்ப நான் அதுல எலெக்ஷன் நிற்க போறது கிடையாது, நான் லேசுக்கிட்டே வரப்போறது கிடையாது. பட் எனக்கு நான் கண்காணிச்சு ஊழலற்ற, அதாவது ரெண்டு குடும்பமும் இல்லாம ஒரு தூய்மையான ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு நபரை நாங்கள் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். இன்னும் உள்ள யார் யாரெல்லாம் போடணுங்கிறதையும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். காலம் சமயம் வரும்பொழுது வரும். அதனால இவங்க சிலர் சொல்றாங்க பணம் நிறைய கொடுத்தாதானே அதெல்லாம் கொண்டு வர முடியும். அப்படிலாம் கிடையாது. எங்கிட்டையும் பணம் இருக்கு.
எத்தனை 3 கோடியா கொடுக்கணும், நாங்க போட்டு செய்கிறோம். என்னது ஓட்டுக்கு ரூபா கொடுக்கணுங்கிறாங்க, டிசிகளுக்கு ரூபா கொடுக்கணுங்க. அதே அசிங்கமான ஒரு ஈன தொழில் தான். ஆனா அதையும் கேட்டாங்கன்னா கொடுக்க தயார் நிலையில தான் இருக்கிறோம். ஆனா போட்ட பணத்தை எடுக்க மாட்டோம், டைசி ஃபண்டை தொட மாட்டோம். அதுக்கு தான் காட்ஃப்ரே நோபல் இறங்குறேன். ஆகையினால எந்த ஒரு ஆதாயத்துக்காக இறங்கவில்லை. என் காலத்துல தென்னிந்திய திருச்சபையில் ஒரு மாற்றம், எழுப்புதல், ஜெபிச்சுக்கிட்டே இருந்தா போதும், எழுப்புதல் எழுப்புதல்னு என் சகலப்பாடி ஜெபிச்சுக்கிட்டே இருக்காரு. அதனால ஒரு எழுப்புதல் வராது. செயல்பட வேண்டும், இறங்கி செயல்படணும், இறங்கி செயல்படணும். வழக்குகள் வந்தாலும் சந்திக்க தயாரா இருக்கணும். எந்த அடித்தடி பிரச்சனை வந்தாலும் எதிர்ப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறேன். கல்லறையை கட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். ஆகையினால இதற்கு ஒரு இது. அதே போல மதுரை டைசிஸ்ல இன்றைக்கு ஒரு காரியம், அவங்க எலெக்ஷனை சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வந்த பிறகு எலெக்ஷனுக்கு எக்ஸிக்யூட்டிவ் நடத்தினாரு. அது இன்னைக்கு ஒரு தடை உத்தரவு மதுரை நீதிமன்றத்தில் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங் நடத்துங்க, பட் தேர்தல் சம்பந்தமா எதுவுமே முடிவு எடுக்கக்கூடாது என்று. அதுதான் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ஜூலை 3வது வாரம் வரைக்கும் எல்லா திருச்சபையும் அடங்கி ஒடுங்கி இருக்கணும், எலெக்ஷன் நடத்த முடியாது. அதே போல கர்த்தர் இந்த தேர்தலில் இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். கூடிய விரைவில் தேர்தல் சிஸ்டத்தெல்லாம் மாற்றி செலெக்ஷன் சிஸ்டத்துக்கு வருவோம். அது அடுத்த டேன், அதுக்குள்ள காட்ஃப்ரே நோபல் அதை கொண்டு வருவேன் கண்டிப்பா. எலெக்ஷன் அந்த அடி இந்த அடின்னு இல்லாம குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கக்கூடிய சிஸ்டத்தை சீக்கிரத்துல கொண்டு வருவோம். அதற்கப்புறம் தான் சபை வளர்ந்து பெருகும். ஆகவே இந்த விளக்கங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு இந்த டிஸ்பிளேல கொடுக்குறேன். இன்னும் வேற எந்தெந்த திருமண்டத்துல தவறுகள் நடந்தாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. வேலூர் திருமண்டத்துல ஒரு போதகர் ஒருத்தருடைய மனைவியை தூக்கிட்டு போயிட்டாருன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிறாரு. அதுக்குரிய சரியான தகவல்கள் இன்னும் வந்தடையவில்லை. அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோவை நான் வெளியிடுவேன். மீண்டும் இன்னொரு செய்தி மூலம் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.